ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான மேஷ ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மேஷம் அப்படின்னாவே எல்லாரும் செய்யக்கூடிய வேலையை செய்ய மாட்டாங்க. புதுமையான செயல்பாடுகளின் மூலம் அனைவராலும் விரும்பக்கூடியவங்க தான் இந்த மேஷ ராசி. மற்ற ராசிக்காரங்கெல்லாம் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருள் வாங்கணும், ஓகேங்களா, அதுக்கான பணம் சேர்த்த உடனே அதை வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனா மேஷ ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க இல்லையா? இவங்க மனசு வந்து புதுசு புதுசா யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து வாங்கலான்னு பிளான் பண்ணுவாங்க. அந்த காசை வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த பொருளை வாங்க போயிட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்க செலவு பண்றதை விட ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ பல வகைகள்ல அந்த பணத்தை பெருக்கிறதுக்கு இவங்க வந்து முற்படுவாங்க. பிஸ்னஸ் பண்றதுக்கெல்லாம் மேஷராசி அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. ஏன்னா கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க. நேரம் காலம் பார்க்க மாட்டாங்க. ஊர் உலகம் முழுக்க சுத்தி மார்க்கெட்டிங் பண்ணணுமா, ஊர் உலகமெல்லாம் சுத்தி பிஸ்னஸ்க்காக அலையணுமா, அலைவாங்க. முடிவுல மேஷம் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? வெற்றி. இதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இவங்க தோற்றம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? இவங்க புன்னகை வந்து பூ மாதிரி இருக்கும். ஒரு பூ சிரிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான முகபாவனைகளும் எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சணுங்கிற அபார சக்தியும் இருக்கும். எதற்கும் பயப்பட மாட்டாங்க. அஞ்சாம போராடி வெற்றி பெறக்கூடிய வேங்கைக்கு இணையானவங்க, தன்மானம் உடையவங்க. யாரையும் சார்ந்து ஒரு நாளும் வாழ மாட்டாங்க. இதுதான் மேஷம். அதனால பல பேர் சொல்லுவாங்க, அட இவனா, நீ பாரு பத்து பைசா இல்லைனாலே கௌரவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, இப்படியெல்லாம் மற்றவங்க பேசுவாங்க. அதை பத்தி அவசியமே கிடையாதுங்க. பத்து பைசா இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உன்கிட்ட வந்து நிக்கல, இதுதான் நாங்க இல்லைங்களாங்க. ஸோ இப்படிப்பட்ட குணம் கொண்ட மேஷத்திற்கு முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்பாராத பன்னெண்டு முக்கிய திருப்பங்கள் வந்துட்டு மேஷ ராசி வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு. திருப்பங்கள் அப்படின்னாக்க நம்ம இப்படி ஒரு திருப்பி அப்படி ஒரு திருப்பி நம்ம வாழ்க்கை சுத்தமா முடிச்சு விடுறது கிடையாதுங்க. ஒரு மாதிரி கஷ்ட நிலையில போயிட்டு இருக்கோம், கடினமா உழைச்சிட்டு இருக்கோம், அதற்கான ரிசல்ட் கிடைக்காத விஷயங்களுக்கு ஒரு நல்ல திருப்பம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதனால ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்னன்னா உங்களுடைய கௌரவத்தை கூட அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஆமா பெரிய கௌரவம் அப்படின்னு பேசுவாங்க, ஆமா பெருசா இவன் செஞ்சுட்டான் இப்படிலாம் பேசுவாங்க. ஏன்னா அவங்களால செய்ய முடியாத வேலையை மேஷம் செய்யும், அவங்களால கடைபிடிக்க முடியாத ஒழுக்கத்தை நீங்க கடைபிடிப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் இந்த திருப்பங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் சொந்த பந்தங்கள் நல்லாவே புரளி பேசக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நீங்க கண்டென்ட் கொடுக்க போறீங்க.
அந்த அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. ஏகபோக வாழ்க்கைக்கு இரண்டு கிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ ஒருத்தன் வந்து எப்ப பாரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை ஏதாவது ஒன்று கெடுக்கணும் அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கான். திடீர்னு அவன் நம்முடைய முயற்சிக்கு உறுதுணையா நிற்கிறான். நம்ம வெற்றிக்கு அவன் ஒரு சின்ன காரணமா இருக்கான், இல்ல நம்ம வெற்றிக்கு அவன் தான் காரணமா இருக்கா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? அப்படித்தான் அப்படி நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரெண்டு கிரகங்கள் தான் உங்களுக்கு பலன் கொடுக்குறாங்க. அது யாரு என்னங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அதாவது நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய அமைப்பை வச்சுதான் ஜோதிடத்துல நாங்க வந்து உங்களுக்கான பலன்களை கணிப்போம், சரிங்களா? அதே மாதிரி உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்குற மாதிரியே இந்த பெயர்ச்சிகளும் வந்து, அதாவது கிரகங்களோட பெயர்ச்சியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க முக்கியமான விஷயம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு கிரகம் அப்படின்னாவே நம்ம எப்படி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்ந்துகிட்டே இருக்கோமே அதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நாளுக்கு நாள் மாறுவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி மாசத்துக்கு, வருஷத்துக்கு, ரெண்டரை வருஷத்துக்கு இந்த மாதிரி பல வருடங்கள் கழித்தெல்லாம் கூட மாற்றம் அடக்கூடிய கிரகங்கள் இருக்காங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமாகவும் நமக்கு நல்லது கெட்டது தீர்மானிக்கப்படும். ஒருத்தருக்கு வந்து கெட்டதே நடந்துட்டு இருக்குனாக்கா திடீர்னு ஒரு கிரகம் வந்து இடம் பெயர்ச்சி ஆகிறப்ப அந்த முழுமையான கெட்டது முழுசா நல்லதா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் நாங்க என்ன ராஜயோகம்னு சொல்லுவோம், திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். ஸோ இப்படி நாம இந்த மாதிரி பெயர்ச்சிகள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப இம்பார்ட்டனா எதிர்பார்க்கிறதுனாக்கா குரு பெயர்ச்சி. இப்ப இவர் வந்தா நல்லா இருக்கும்பா, அது மாதிரி சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா இவர் வந்துட்டா போதும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுவா நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி சனி பெயர்ச்சி வந்தா அப்பா இவர் எங்க வந்து உட்காரோரோ தெரியலையே, இவர் வந்த வருஷம் வந்துட்டார்னா என்ன பண்ணுவாரோ தெரியலையே அப்படின்னு பயப்படுவோம். அது இந்த மனுஷன் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு நம்மளை விட்டு போக மாட்டாரே, ஆட்டி படைச்சிருவாரே அப்படின்னு யோசிப்போம். ஸோ அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியா நம்ம பயப்படுறது யாருக்குன்னா ராகுவிற்கும் கேதுவிற்கும். ஆனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்ப்ப கிரகங்கள், அதாவது பாம்பு கிரகங்கள், பாவ கிரகம், நிழல் கிரகம் நாங்க ஜோதிடத்துல சொல்லுவோம். ஆனா இவங்க ரெண்டு பேருமே எப்பேற்பட்டவங்க அப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி தான், அதாவது தனது நிலைக்கு ஏற்றபடிதான் இந்த இரண்டு கிரகங்களுமே சுப பலன்களையும் கொடுப்பாங்க, அசுப பலன்களையும் கொடுப்பாங்க. ரெண்டுமே கொடுக்க தெரிஞ்சவங்க. சிவபெருமான் மாதிரி ஆக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லது செய்வாங்க.
நல்லவன் கூட இருந்தா நல்லது செய்வாங்க, கெட்டவன் கூட இருந்தா கெட்டது செய்வாங்க. ஆனா சிறப்பா செய்வாங்க. புரியுதுங்களா? நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களை எந்த அளவுக்கு நல்லா வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா வச்சுப்பாங்க. கெட்டது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களை எந்த அளவுக்கு சீரழிக்கணுமோ அந்த அளவுக்கு சீரழிச்சிருவாங்க. ஸோ இப்ப இவங்க உங்களுக்கு சுபத்தை கொடுக்க போறாங்களா? அந்த சுபத்தை வந்து எப்படி மாத்த போறாங்க, அசுபமா கொடுக்க போறாங்களா? பொதுவாகவே ராகு கேது பயிற்சி அப்படின்னாவே எல்லாரும் நம்ம நினைக்கிறதுப்பா இவங்களால இன்னைக்கு நம்ம கெட்டது மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னு பயந்துட்டு இருக்கோம். பட் பயப்படவே வேணாம். இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது ஆங்கில வருடத்துல இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை நாலு மணி இருபத்தெட்டு மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து கும்ப ராசிக்கு ராகுவும் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாக போறாங்க. ராகுவும் கேதுவும் மற்ற கிரகங்கள் மாதிரி முன்னோக்கி நகரக்கூடியவங்க கிடையாது, பின்னோக்கி நகரக்கூடியவங்க. ஆனா இந்த கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னோக்கி செல்ல வழிகாட்டுவாங்க. ஓகேங்களா? சோ இப்படி நடைபெறக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியின் விளைவா மேஷ ராசிக்கு பலன்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பன்னெண்டு திருப்பங்கள் என்னன்னு தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ராகு கேது பயிற்சி நடந்த பின்னாடியே எல்லாருமே ஏதாவது ஒரு ஒரு நவ கிரகங்களோட ஸ்தலங்களுக்கு போயிட்டு வராங்க. குறிப்பா ராகுவினாலும் கேதுவினாலும் எனக்கு நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். இந்த ராகு கேது பயிற்சி கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினெட்டாம் தேதியும் தான் நடக்க போகுது. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி பொதுவா நாங்க சொல்லணும்னா நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம், இவங்க இடத்த மாத்தக்கூடியது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில. அதே மாதிரி தான் இந்த வருஷத்துடைய சிறப்பா பார்த்தோம்னா சனி பெயர்ச்சியும் இருக்கு, குரு பெயர்ச்சியும் இருக்கு, ராகு கேதுவுமே பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த சனி பெயர்ச்சியும் சரி குரு பெயர்ச்சியும் சரி தனிப்பட்ட முறையில. ஆனா இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறவங்க சந்திரன் மற்றும் சூரியனால கிரகணம் ஏற்படும் போது நிழல் கிரகங்களாகத்தான் இந்த ராகு கேது உருவாகுனாங்க. ஓகேங்களா? சோ இவங்க மேஷ ராசிக்கு தரக்கூடிய பலன்கள் அப்படின்னா மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல கேது, இந்த இடங்கள்ல அமர்ந்து சவாலான காரியங்களையும் சர்வ சாதாரணமாக இனி செய்து முடிக்க உங்களை பலப்படுத்துறாங்க. ஓகேங்களா? ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு நல்லதொரு முன்னேற்றத்தையும் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் தகுந்த அனுபவங்களையும் தந்து உங்களை வழி நடத்த போறாங்க. இந்த ரெண்டு விஷயத்திலிருந்து மேஷ ராசி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லதையே பண்ண போறாங்க.
ஸோ உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த பன்னெண்டு திருப்பங்கள் நல்லதொரு மாற்றம், நல்லதொரு ஏற்றம், நல்லா இருக்க போறீங்க. சரிங்களா? என்னதான் இந்த ராகு கேது நமக்கு நல்லது செஞ்சாலும் இவங்களால அதீத நன்மைகளும் நடக்கணும். இவங்க ஆனா வந்து நிழல் கிரகம் அப்படின்னாக்கா திடீர் நிழல் இருக்கும், திடீர் வந்து நிழல் காணாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இவங்களுடைய நல்லதும் கெட்டதும் நமக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இவங்களை சரி செய்யறது யாரால தெரியுமா? துர்க்கை வழிபாட்டின் காரணமா. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல துர்க்கை அம்மனை மனசார நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால இவர்களால உங்களுக்கு தொடர்ந்து நல்லதே நடக்கும். என்னங்க, எல்லாரும் ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி, துன்பங்களை தீர்ப்பவளே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டீங்க. சொல்லாதவங்க சொல்லுங்க, நல்லது. ஏன்னா மேக்சிமம் நிறைய வட இந்தியர்கள் எல்லாருமே நல்ல செல்வ செழிப்போட இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? துர்க்கை வழிபாடு. புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. சூட்சுமமா இந்த விஷயத்தை வந்துட்டு மனசுல வச்சுக்கோங்க. இப்ப ராகு கேது மேஷ ராசிக்கு தரக்கூடிய பன்னெண்டு திருப்பங்கள், அதுல முதல் திருப்பம் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு லாப வீட்டிற்கு வருவதனால புத்துணர்ச்சியும் புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கொடுக்கிறாரு. இரண்டாவதா பண வரவை கொடுக்கிறதும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துறதும் அதிக வட்டி கடன்களை அடைத்து முடிக்கிறதும் வழிகாட்டுறாங்க. இப்ப மூன்றாவது திருப்பம் சவாலான காரியங்களுமே சர்வ சாதாரணமாக இனி செய்து முடிப்பாங்க. நான்காவது திருப்பம் குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் எல்லாமே மாறி அமைதி திரும்ப போகுது. ஐந்தாவது திருப்பம் உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன கசப்பு விலகி ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து உங்களை உணர்ச்சிகளை மதித்து நடந்துக்க போறீங்க. இப்ப ஆறாவது திருப்பம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். உங்க பிள்ளைகள் கெட்ட நண்பர்கள்ல இருந்து விலகுவாங்க, உயர் கல்வியில வெற்றி பெறுவாங்க. ஏழாவது திருப்பம் திருமண முயற்சிகள்ல இருந்த தடைகள் விலகுது. உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையுங்க. அதே மாதிரி அவங்க விரும்பியபடியே நல்ல நிறுவனத்திலையும் வேலை கிடைக்கும். அடுத்ததா எட்டாவது திருப்பம் இந்த ராகுவின் அருளால சொத்து வகையில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருது, நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அடுத்ததா ஒன்பதாவது திருப்பம் விழாக்கள்ல முக்கியத்துவம் பெறுவீங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உறவுக்காரங்க நண்பர்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அடுத்தது பத்தாவது திருப்பங்க, உடலாலையும் சரி மனதாலையும் சரி நொந்து போயிருந்த நீங்க இனி ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் திகழ போறீங்க. அடுத்ததா பதினோராவது திருப்பம் வியாபாரம் பார்க்குறோம், தொழில் பண்றோம், ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாள போறீங்க.
புதிய ஏஜென்சி எடுக்க போறீங்க. அடுத்து பன்னெண்டாவது திருப்பம், உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்க மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல் போக்குகள் மறையுது. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வேற்றுமொழி வாய்ப்புகள் கிடைக்கும். சம்பள பாக்கிகள் கைக்கு வரும். அதாவது வருமானத்திற்கு குறைவிருக்காது. நிறைவான பணபாக்கியம் உங்களுக்கு உண்டு. சோ இந்த பன்னெண்டு திருப்பங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஏற்படுத்தும், நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து ஞானம், பக்தி இதெல்லாம் வந்து அதிகமா கொடுக்க போறார். ஆன்மீகத்துல நாட்டத்தை அதிகரிக்க வைக்கிறாருங்க. கோயில் கட்டுறது, இந்த மாதிரி பணிகள்ல ஈடுபடுறது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கலந்துக்கிறது, இப்படி உங்களை வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பக்தி மயமா வச்சுக்க போறார். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல வில்லங்கங்கள் ஏற்பட்டு அதை வந்து நீங்க ஒரு மாதிரி உங்களுடைய அனுபவ அறிவால சமாளிக்கக்கூடிய சக்தியும் இவரே கொடுக்க போறாருங்க. பிள்ளைகள் மீது ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கோங்க. உத்தியோகம் மற்றும் கல்வியின் பொருட்டு பிள்ளைகள் வந்து உங்களை பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு திருமண விஷயத்திலையுமே அவசரம் கூடாதுங்க. ஜாதகத்தை நல்லா ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய செயல்லையுமே நீங்க இறங்குறது அவசியம். அதுவே கர்ப்பிணி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்க நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அதிகமான எடையை தூக்கக்கூடாது. அதே மாதிரி மருத்துவருடைய ஆலோசனைகள் இல்லாம எந்த ஒரு மருந்தையுமே எடுத்துக்க கூடாதுங்க. இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் இல்ல, mesha rasi மேஷ ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ சரிங்களா. அதே மாதிரி உங்களை பத்தி வீண் வதந்திகள் வந்து நீங்கும். ஆள் மனதுல எப்பவுமே ஒரு மாதிரி பயம், பதட்டம், சந்தேகம் இது மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். உறவுக்காரங்க ஒரு சிலர் வந்து உங்களுக்கு வந்து பகையா மாறலாம். தாய் வழி உறவுகள்ல உங்களுக்கு சங்கடங்கள் வந்து நீங்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, பேசி தீர்க்க பாருங்க. வியாபாரத்துல பாக்கியெல்லாம் வசூலாகுங்க. கூட்டு தொழில் பங்குதாரர்கள் இடையே அந்த மாதிரி ஒரு மாதிரி பிரச்சனை இருந்த நிலையெல்லாம் வந்து மாறி ரொம்ப அமைதியான சூழல் காணப்பட போகுது. உத்தியோகத்துல வெகு நாட்களா நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். சோ ராகு பகவான் முழுக்க முழுக்க நல்லது பண்ணாலும் கேது பகவான் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் உங்களை பதட்டத்துல வச்சுக்கிறார். ஆனா பாதிப்பை ஏற்படுத்தல, உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், புரியுதுங்களா? அதாவது லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு பொருளாதாரத்தை மேம்பாடு செஞ்சு வைக்கிறாருங்க. தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வாடகை கட்டடத்துல நடைபெற்றுட்டு இருந்த உங்க தொழில் வந்து சொந்த கட்டடத்துல மாறதுக்கான முயற்சிகள் கைகூடி வர வைக்கிறாருங்க. தொழிலை விரிவு செய்ய நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு தானா வந்து சேரும். அது பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேதுவினால உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நிறைய சம்பவங்கள் நடைபெற போகுது. இது தவிர இந்த ராகு கேதுவுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எண்ணற்ற நன்மைகளை பெறுவதற்கான யோகத்தையும் கொடுத்திருக்காங்க.
அதாவது ராகு பகவான் பார்த்தா பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு இல்லையா, அதாவது யோகமான ஸ்தானம்ங்க அது. கேது பகவான் அமரக்கூடிய இடம் சத்ருஸ்தானம். ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய ராகுனால மனதளவுல தன்னம்பிக்கை மேம்படுது, தெளிவு பிறக்குது. மற்ற நம்மளோட தேவைகள் எல்லாம் எல்லாமே பூர்த்தியாக போகுதுங்க. நிறைவேற்றக்கூடிய வகையில எல்லா நிலையிலையும் உயர்வு இருக்க போகுது. குடும்பத்துல சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கு புரிதல் அதிகமாகும். தடைப்பட்ட சில வரவுகள் கூட இப்ப சாதகமா முடிஞ்சு வருங்க. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகமா கொடுக்கிறார். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான அனுகூலமான சூழ்நிலை அமைச்சு கொடுக்கிறார். புதுசா சொத்து வாங்குவீங்க, அதுல ஆர்வம் ஏற்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவதற்கான சூழ்நிலை இருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனா எக்காரணத்து கொண்டும் மத்தவங்க கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காம நீங்களே உங்களுடைய வேலையை பார்க்கறது நல்லது. அதுவரை வண்டி வாகன பயணங்கள்ல கவனம் வச்சுக்கோங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல அடியெடுத்து வைக்கக்கூடிய கேதுவினால பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதுல ஒரு தெளிவு கொடுத்துருவார். சந்தேக உணர்வுல இருந்து பிரிந்து போன தம்பதியர்கள் கூட மீண்டும் ஒன்றா இணைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துறார். குழந்தைகளுடைய செயல்பாடுகளை நல்ல மாற்றத்தை கொடுக்கிறார். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட விலகி ஓடுவாங்க. தாய்மாமன் உறவு கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தனிப்பட்ட பணிகளை செய்து முடிச்சுக்க போறீங்க. அதே மாதிரிங்க பூமி மற்றும் மனை சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். அதை வாங்குறப்போ வரவுக்கு ஏற்ப செலவுகளை நீங்க தீர்மானிச்சுக்கோங்க. அதே மாதிரி இணையம் வர்த்தகத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பார்ப்புகளால உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் கட்டாயம் குறையுங்க. அதுவே உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டோம்னா உடல் ஆரோக்கியத்துல ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையும். வெளி உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பு. அது மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை இருந்த மனச்சோர்வு விலகுதுங்க. தலைவலி, முதுகுவலி அது சார்ந்த பிரச்சனைகள் குறையும். அடுத்ததா பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையுது. ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. சிறு வருமானத்தையுமே சரியான முறையில முதலீடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது வந்து பெரிய லாபத்தை ஏற்படுத்தும். விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேணும். மறதி சார்ந்த விஷயம்லாம் தோன்றி மறைவதனால எந்த ஒரு ஆவணத்தையுமே கவனமா கையாளுங்க. இழுபறியான வரவுகள், அதாவது உங்க பணம் வெளியில மாட்டிக்கிட்டு வருமா வராதா அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறி அந்த பணமெல்லாம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்தியோக பணிகளை எடுத்துக்கிட்டோம்னா உயர் அதிகாரி கிட்ட விவேகத்துடன் செயல்பட்டு மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் மாற்றம் உண்டாகும். நீங்க எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் சாதகமா கிடைக்கும். ஊதிய உயர்வு சிலருக்கு கைகூடி வரும். அலுவலக பணிகளில் இருந்து வந்த போட்டிகள் மற்றும் தடைகளை வெற்றி கொள்வீங்க. பணி சார்ந்த சில பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகளும் அனுபவங்களும் மேம்படுங்க.
பணிமாற்ற முடிவுகள்ல சூழ்நிலை அறிந்து அனுபவ அறிவை பயன்படுத்தி செயல்படுங்க. சக பணியாளர்கள் கிட்ட தனிப்பட்ட செயல்கள்ல கருத்துக்களை கூறுவதை தவிர்க்கிறது சிறப்பு. அடுத்ததா கணினி துறையில இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது ஐடி வேலை பாக்குறீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்களுக்கு. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய துறை சார்ந்த தேடலோட முதலீடுகள்ல லாபம் அதிகமாகும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவது இன்னும் சிறப்பு. அதே மாதிரி நிலுவையில் இருந்து வந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. வித்தியாசமான அணுகுமுறையால போட்டியாளர்களை வெற்றி கொள்வீங்க. இதுவே ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகள்ல மேம்பாடு ஏற்படுது. கடன் சார்ந்த செயல்பாடுகள்ல விவேகத்தோட செயல்பட்டு தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் வியாபார பணிகள்ல சில மாற்றங்களை கொண்டு வர போறீங்க. கூட்டு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா பொறுமையை கையாள்வது நல்லதுங்க. அதே மாதிரி வெளியூர் தொடர்புகளால ஆதாயம் அடைவீங்க. அடுத்து அரசியல்வாதிகளுக்கு நினைத்த சில பணிகள்ல தந்திரமா செயல்பட்டு நினைச்சதை அடைஞ்சிருவீங்க. கட்சி பணி சார்ந்த பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வருவீங்க. தற்பெருமைகளால செலவுகள் கையிருப்புல குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒப்பந்த பணிகளை கவனத்தோடு செயல்படணும். கூட இருக்கவங்களை பத்தின புதிய தெளிவு உண்டாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால ஏற்றமான சூழல் ஏற்படுது. பேச்சுகள்ல அனுபவ அறிவு வெளிப்படுது. அடுத்து கலைஞர்களுக்கு கலைத்துறையில வந்து வித்தியாசமான வாய்ப்புகளின் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும். திடீர் பயணங்களால சுக வாழ்க்கையில ஏற்றம் உண்டாகும். இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. ஆசை வார்த்தைகளை நம்பி செயல்படாமல் இருக்கிறதும் முன்கோபத்தை குறைச்சிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய உயர் பொறுப்புல இருக்கிறவங்க கிட்ட தேவையற்ற வாக்கு வாதங்களை தவிர்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அன்றாட பணிகள்ல சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. மனதளவுல இருந்து வந்த கவலைகள் குறையுது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சிந்தனை போக்குல கவனம் தேவை. தடைப்பட்ட சுபகாரியங்களை முயற்சி பண்ணுங்க. அது எல்லாமே கைகூடி வரும். உறவுகள் கிட்ட பேசுற போது விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வருது. உத்தியோக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு விரக்தி மனப்பான்மை எல்லாமே விலகுதுங்க. மனதளவுல இருந்து வந்த தயக்க உணர்வுகள் குறையுது. அதே மாதிரி உங்களோட செயல்களால கை இருப்புல குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ செலவுகளை பார்த்து பண்ணிக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திறமைகளுக்கு உண்டான வாய்ப்புகளும் மதிப்பெண்களும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வாகன பயணங்கள்ல மித வேகம் மிக நன்று, அதை கடைபிடிக்கணும். உயர் கல்வியில முயற்சிகளை அதிகப்படுத்திக்கோங்க. நண்பர்களுடைய தன்மைகளை அறிந்து நட்பு பாராட்டுறது சிறப்பு. அதே போல போட்டி தேர்வுகள் எழுதுறவங்க முயற்சிகளை அதிகப்படுத்திக்கோங்க. சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்க்கிறது சிறப்பு. சில நேரத்துல தனிமையை உற்ற தோழனோட அமைச்சுக்கோங்க.
உடற்பயிற்சி மற்றும் உணவு விஷயங்கள்ல கட்டுப்பாடு அவசியம். நன்மைகள்னு பார்த்தோம்னாக்கா நடைபெறக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சினால தடைப்பட்ட வெளியூர் பயண வாய்ப்புகளும் நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருந்த சில இன்னல்களும் மறைய போகுது. தீமைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராகு கேது பயிற்சியினால ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் கூடும். கூட இருக்கிறவங்க உங்ககிட்ட போட்டி போடுவாங்க. அந்த மனப்பான்மையை நீங்க விட்டு விளக்குறது நல்லது. நீ போட்டி போடுறியா, நான் உன்கிட்ட போட்டியெல்லாம் போடலப்பா, நீயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிருங்க. அதே மாதிரி நீங்க இந்த ராகு கேது பயிற்சி காலத்துல வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்கள்னு பார்த்தோம்னா திருக்களச்சேரியில வீற்றிருக்கக்கூடிய நாகநாதரை வழிபாடு செய்ய நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த இன்னல்கள் மறையும். அது போலவே varahi அம்மனுக்கு அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மனதளவில் இருந்த மனக்குழப்பங்களும் நீங்கி தெளிவு பிறக்கும். மேலும் ஒரு முறையாவது திருவாரூர் மாவட்டத்துக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய திருப்பாம்புரம் தலத்துக்கு குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால வேளையில அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று நவகிரக சன்னதியில இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால மேலும் இந்த இரண்டு கிரகங்களுடைய திருவருள்கள் கைகூடி வரணுங்க. சதுர்த்தி தினங்கள்ல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வணங்குவதனாலையும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களும் வந்துட்டு ஒரு வரியில பலன் சொல்றேங்க. ashwini நட்சத்திரம் முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. அடுத்ததா bharani நட்சத்திரம் நினைச்சது நடக்கும். மூன்றாவது karthigai நட்சத்திரம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்ப முன்னாடி ஒரு பரிகாரம் சொன்ன இல்லைங்களா, இந்த திருக்களச்சேரி அப்படின்னு சொன்னேன்ல, அது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்குங்க. இந்த ராகு கேது தோஷத்துக்கு நீக்கிறதே இந்த பரிகாரம் தான் சொல்லுவாங்க. ஸோ அங்க போயிட்டு வாங்க. அந்த கோயில்ல வீற்றிருக்கக்கூடிய நாகநாத சுவாமியை குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அந்த தோஷங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகிருங்க. ஒட்டு மொத்தமா சொல்றேங்க, நூத்துக்கு நூறு சதவீதம் மேஷராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் ஒரு வகையிலுமே உங்களுக்கு குறைவா வைக்கலீங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இத்தனை நாளா மறைக்கப்பட்டதோ தெளிவில்லாமல் இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தி உங்க வாழ்க்கை வந்து பிரகாசமா மாத்தி வைக்கிறாங்க. வாழ்த்துக்கள்ங்க. இப்ப வரைக்கும் பார்த்தோம்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு துணையாதான் நிக்கிறாங்க. ஸோ வாய்ப்புகள் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.